அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to FANZ kitchen. நம்ம இது வரைக்கும் அரிசி மாவை வச்சு காரத்தில் தான் தட்டை செஞ்சு சாப்பிட்ருப்போம். ஆனால் இன்றைக்கி ஒரு கப்பு கோதுமை மாவை வச்சு நல்ல ஹெல்த்தியாக கிறிஸ்பியாக ஜூஸியாக இருக்க மாதிரி நம்ம ஒரு 10 நிமிஷத்தில் இனிப்பு தட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த தட்டை உங்களுக்கு செஞ்ச அன்றைக்கி நல்லா ஜூஸியாக கிறிஸ்பியாக இருக்கும். ஒரு நாள் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சர்க்கரை பூத்து போய் கொஞ்சம் நல்லா ட்ரையாக இனிப்பு தட்டை போல் உங்களுக்கு ஆயிடும். இதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் நீங்கள் இதை வச்சு சாப்பிட்லாம். காரத்தட்டை செய்கிறத விட இனிப்பு தட்டை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. உங்களுக்கு பூரி மாவு எப்பயாவது மீதி ஆயிடுச்சுன்னா கூட ஸ்வீட் சாப்பிட்ணுன்னு தோணுச்சுன்னா சுகர் சிரப் ரெடி பண்ணி 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். ஒரு பவுலில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/4 டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனு நெய் இல்லைன்னா ஆயில் சேர்த்து இந்த மாவு முதல்ல நல்லா இது போல் பிசைஞ்சிக்கலாம். இது போல் நல்லா பிசைஞ்சிட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா டைட்டாக பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் பரோட்டாக்கு மாவு பிசைகிறது போல் லூஸாக பிசையக்கூடாது. கொஞ்சம் நம்ம பூரிக்கெலாம் மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதே போல் கொஞ்சம் நல்லா டைட்டாக இது போல் பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாவை ஒரு பவுல் போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ரெஸ்ட்டில் வச்சுட்டு நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுருக்கேன். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு சுகரு, அரை கப்பு தண்ணி சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சுகர் நல்லா மெல்ட் ஆகி கொதி வரட்டும். சுகர் நல்லா மெல்ட் ஆகி கொதி வரும்போது இதை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாம். கொதிக்க விட்டு ஒரு கம்பி பதம் செக் பண்ணிக்கலாம்.
சுகர் சிரப் ஒரு 5 மினிட்ஸ் மீடியம் ஃப்ளேமில் கொதி வந்துருச்சு. இப்போ இதை கம்பி பதம் செக் பண்ணி பார்க்கலாம்.
இதை 2 விரலுக்கு நடுவில் இது போல் தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கம்பி பதம் வரணும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
மாவு ரெஸ்ட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை 3ஆக கட் பண்ணிக்கலாம்.
2 உருண்டையை எடுத்து ஒரு பவுலில் போட்டு நம்ம ஒரு உருண்டையை சப்பாத்தி மாவு போல் கொஞ்சம் நல்லா அகலமாக இது போல் மாவு ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு நல்லா மெலீஸாக நீங்கள் தேய்ச்சிக்கோங்க. எவ்வளோத்துக்கு எவ்வளோ உங்களுக்கு நல்லா மெலீஸாக உங்களுக்கு தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு கல் ஃபுல்லாக நல்லா வர அளவுக்கு அகலமாக இது போல் நல்லா மெலீஸாக தேய்ச்சிக்கோங்க.
தேய்ச்சிட்டு உங்ககிட்ட இது போல் மூடி இல்லைன்னா பிஸ்கெட்டு கட் பண்ணுற கட்டரு இல்லைன்னா டம்ளர் ஏதாவது இருந்தால் இதில் இந்த மாதிரி ரவுண்டு ஷேப்புக்கு நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
நான் சின்ன தட்டை ஷேப்புக்கு நான் இந்த மூடியில் கட் பண்ணி எடுக்கிறேன். உங்களுக்கு இதை விட கொஞ்சம் நல்லா பெருசாக ரவுண்டு ஷேப் வேணும்னா நீங்கள் இதை விட பெருசாக கூட இது போல் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் எத்தனை ரவுண்டு ஷேப் வருமோ அத்தனை ரவுண்டு ஷேப் கட் பண்ணிவிட்டு இந்த சைடில் எக்ஸஸாக இருக்கக்கூடிய இந்த மாவெல்லாம் எடுத்து திரும்பவும் இதை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். ஒரு ஃபோக் ஸ்பூன் வச்சு இந்த தட்டை மேலே ஒரு 4-5 இடத்துல இது போல் ஓட்டை போட்டுக்கோங்க. நம்ம ஏன் இது போல் ஓட்டை போடுறோம் அப்படின்னா இது பூரி போல் உப்பாது. அதே நேரத்தில் நீங்கள் அதிகமாக ஓட்டை போட்டுறாதீங்க. ஏன்னா தட்டை மேலே கொஞ்சம் முட்டை முட்டையாக இருக்கணும். நீங்கள் ரொம்ப குத்திட்டிங்கன்னா அது மேலே கொஞ்சம் முட்டை முட்டையாக இல்லாமல் ரொம்ப ப்ளெயினாக ஆயிடும். அதனால் நீங்கள் அங்கங்கே ஒரு 4-5 இடத்துல மட்டும் ஓட்டை போட்டுட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் புகை வர அளவுக்கு இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கக்கூடிய இந்த தட்டையை இந்த ஆயிலில் நம்ம ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். உங்களுக்கு இதில் எந்த அளவுக்கு இடம் கொள்ளுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இதில் போட்டுக்கோங்க.
நீங்கள் போட்ட உடனேயே இதை டிஸ்டர்ப் பண்ணாமல் அப்படியே விட்டுட்டு ஒரு பக்கம் ஃப்ரை ஆனது தெரிஞ்ச உடனேயே இதை இது போல் மாற்றி மாற்றி நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு நல்லா டார்க் ப்ரௌன் கலராக கிறிஸ்பியாக வர அளவுக்கு நீங்கள் இது போல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இந்த ஃப்ரை ஆனதெல்லாம் நம்ம இந்த சுகர் சிரப்பில் எடுத்து போட்டுக்கலாம்.
சுகர் சிரப் உங்களுக்கு ஆறி இருந்ததுன்னா இது போல் கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிவிட்டு இதை நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தட்டை பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாகவும் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும்.
நீங்கள் மாவு பிசையும் போது இதில் ஒரு டேபிள் ஸ்பூனு வெள்ளை எள்ளு சேர்த்து நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா இது சாப்பிடும்போது இன்னும் நல்லா டேஸ்ட்டாகவும் சூப்பராக இருக்கும். நான் சேர்க்க மறந்துட்டேன்.
ஃப்ரை பண்ண எல்லா தட்டையையும் இந்த சுகர் சிரப்பில் சேர்த்து இது போல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். சுகர் சிரப்பு சூடான உடனேயே நான் சுகர் சிரப்பு ஸ்டவ்வையும் நான் ஆஃப் பண்ணிட்டேன். உங்களுக்கு சுகர் சிரப்பு ரொம்ப கெட்டி ஆயிடுச்சு அப்படின்னு தோணுச்சுன்னா இதில் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்து கொஞ்சம் நல்லா நீங்கள் கொதிக்க வச்சுட்டு கொஞ்சம் இந்த பதத்துக்கு ஆன உடனேயே நீங்கள் ஃப்ரை பண்ண இந்த தட்டையை சேர்த்து இது போல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இதை ஒரு நிமிஷம் சுகர் சிரப்பில் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். இது நீங்கள் செஞ்ச உடனே சாப்பிடும்போது நல்லா ஜூஸியாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா இது மேலே சர்க்கரை பூத்து போய் நல்லா ட்ரையான தட்டை போல் ஆயிரும். இதே போல் நம்ம செகண்ட் டைமும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ செகண்ட் டைம் ஃப்ரை பண்ணியதையும் இதில் போட்டுக்கலாம். நீங்கள் சுகர் சிரப் நல்லா இது மேலே படுற மாதிரி கொஞ்சம் நல்லா நீங்கள் இதை திருப்பி விட்டுக்கோங்க.
தட்டை எல்லாத்தையும் சுகர் சிரப்பில் இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இதையும் நம்ம ஒரு பிளேட்டுக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது ட்ரை ஆன உடனே ஒரு பாக்ஸில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், நாம் செஞ்ச தட்டை பாருங்கள், பார்க்கவே நல்லா கிறிஸ்பியாக நல்லா ஜூஸியாக இருக்குது. ஒன்று போல் எல்லாமே பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்கள் ஃப்ரை பண்ணும்போது இது போல் கொஞ்சம் நல்லா டார்க் ப்ரௌன் கலராக நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு இது போல் ப்ரௌன் கலராக இருந்தால் தான் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே நேரத்தில் ஜூஸியாகவும் இருக்கும்.
இந்த இனிப்பு தட்டையையும் நம்ம கார தட்டை போல் ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சு 1 வீக் வரைக்கும் வச்சு சாப்பிடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், யூஸ்வலாக நம்ம காரத்தில் தான் தட்டை செஞ்சு சாப்பிட்ருப்போம். இன்றைக்கி நம்ம ஒரு கப்பு கோதுமாவை வச்சு எவ்வளோ ஈஸியாக நம்ம இனிப்பில் தட்டை செஞ்சிட்டோம். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல் ரெசிபிஸ் வீடியோஸ் வேணும்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.